வணக்கம் நேயர்களே, A Q S I Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை நடந்த தேங்காய் ஏலத்தில் மொத்தம் ஏலத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் நாற்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதலானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், இதர விளைபொருட்களின் விலை நிலவரங்கள் மற்றும் அரசு மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.